வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசிய மாலத்தீவு அதிபர் முயிசு இப்போ கையும் களவுமாக சிக்கியிருக்கிறாரு. இதனால மாலத்தீவு அதிபர் முகமது முயிசுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு மட்டும் இல்லாம அவர் விரட்டி அடிக்கிறதுக்கு களத்துல இறங்கியிருக்காங்க. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வருட பிரச்சனையை வந்து முடிச்சு கட்டியிருக்காங்க India. பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு விஸ்வரூபம் எடுத்து பாகிஸ்தானை அலற விட்டுருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கடுமையான செக் ஒன்று வச்சிருக்காங்க India. இதை பற்றிய கூடுதல் தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாலத்தீவு அதிபர் முயிசு India குறித்து பொய்யான தகவல்களை சொல்லிட்டு வருவதாக அவருடைய சொந்த நாட்டிலேயே இப்போ எதிர்ப்பு குரல் எழுந்திருக்கு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவிட்டு வருது. இந்தியாவை விமர்சிக்கும் வகையிலேயே மாலத்தீவு அதிபர் முயிசு தொடர்ந்து கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. இதற்கிடையில தான் மாலத்தீவு அதிபர் முகமது முயிசுவை அந்த நாட்டுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா ஷாகித் அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. மாலத்தீவுல ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்கள் இருப்பதாக முயிசு அவர்கள் பச்சையாக பொய் சொல்லி இருப்பதாக தெரிவித்த அப்துல்லா ஷாகித் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆயுதமேந்திய வெளிநாட்டு வீரர்கள் ஒருவர் கூட தங்கள் நாட்டில் இல்லை அப்படின்னு தெரிவிச்சாரு. மாலத்தீவு ஜனநாயக கட்சியின் புதிய தலைவராக அப்துல்லா ஷாகித் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில அவர் தற்போது அதிபராக இருக்கும் முயிசுவை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு, கடுமையாக திட்டி தீர்த்திருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, அவர் அதிபர் பதவிக்கு வந்து சுமார் நூறு நாட்கள் ஆகும் நிலையில ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்கள் இருப்பதாக அதிபர் முயிசு சொல்லியிருக்கிறது அவருடைய பொய்கள் தொகுப்புல மற்றொன்று, அவ்வளவுதான். சரியாக எத்தனை வெளிநாட்டு ராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறத கூட தற்போதைய அரசால வழங்க முடியல அப்படிங்கறதான் இதை காட்டுது. அதே நேரம் நம்முடைய நாட்டில் ஆயுதமேந்திய வெளிநாட்டு வீரர்கள் ஒருவர் கூட இல்லை. எந்த ஒரு விவகாரத்திலையும் வெளிப்படைத்தன்மை முக்கியமானது அப்படிங்கிறதுனால எத்தனை வீரர்கள் இருக்காங்க அப்படிங்கிற உண்மை தற்போதைய அரசு சொல்ல வேண்டும். உண்மைதான் இறுதியில வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மாலத்தீவில் இருக்கும் இந்திய வீரர்களை அகற்றுவேன் அப்படிங்கிறத முன்னிறுத்தியே முயிசு கட்சி தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. கடந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்பு கூட அவர் இதை முன்வச்சுதான் பிரச்சாரம் செஞ்சிருந்தாரு. அதே போல அதிபரான உடனேயே அங்குள்ள இந்திய வீரர்களை அகற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாரு. இந்தியாவிடம் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாகவும் தெரிவிச்சிருந்தாரு. தீவுகளின் கூட்டமான மாலத்தீவுல சிறு தீவு ஒன்றுல யாருக்காவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அவர்களை மருத்துவமனை இருக்கும் மற்ற தீவுக்கு அழைத்து செல்வது சிரமம். இதனால மாலத்தீவுக்கு உதவும் வகையில இந்திய ராணுவம் வந்து ஹெலிகாப்டர்களை கொடுத்தாங்க. அதை ஆப்ரேட் செய்யவும் பராமரிக்கவும் இராணுவத்தினர் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் அப்படின்னு சுமார் எழுபதுல இருந்து எண்பது இந்தியர்கள் வந்து அங்கே இருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மாலத்தீவு அதிபராக பதவியேற்ற இரண்டாவது நாளிலேயே மாலத்தீவில் இருக்கும் தனது ராணுவ வீரர்களை திரும்ப பெறுமாறு முயிசு அவர்கள் இந்திய அரசிடம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுத்தார். கடந்த ஆண்டு டிசம்பர்ல இந்திய அரசுடனான பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்திய ராணுவ வீரர்களை திரும்ப பெறுவதற்கான ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக முயிசு சொன்னாரு. இந்திய படைகளை வெளியேற்றுவது தொடர்பான ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துட்டு வருவதாக அவர் சொன்னார். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கூட மாலத்தீவுடைய அதிகாரிகள் குழு டெல்லிக்கு வந்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது.
இருதரப்பும் எட்டிய ஒப்பந்தத்தின்படி மூன்று விமான தளங்கள்ல இருக்கும் ஒன்றுல ராணுவ வீரர்கள் மார்ச் பத்துக்கு முன்னாடியும் மீதம் இருக்கும் இரண்டு தளங்கள்ல இருக்கும் ராணுவ வீரர்கள் மே பத்துக்கு முன்பும் திரும்ப பெறுவாங்க. இந்த மாத தொடக்கத்துல நம்முடைய மத்திய அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் இது தொடர்பாக விளக்கம் அளிச்சிருந்தாங்க. அதாவது மாலத்தீவுல இருக்கும் விமான தளங்கள்ல இருக்கும் ராணுவ வீரர்களுக்கு பதிலாக அங்கே திறமையான இந்திய தொழில்நுட்ப பணியாளர்களை India வந்து நியமிக்கும் அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் மாலத்தீவுடைய அதிபர் இந்தியாவுக்கு எதிராக சொன்ன அத்தனை கருத்துக்களும் இந்தியாவுக்கு எதிராக பேசிய அத்தனையுமே பொய், மாலத்தீவுல ஆயிரம் இந்திய வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னது கடுமையான அப்பட்டமான பச்சை பொய் அப்படின்னு சொல்லி அவரை வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதே போல இந்தியாவை வந்து புகழ்ந்து தள்ளி இருக்கு மாலத்தீவு. என்ன அப்படின்னா இந்தியாவுடனான உறவை முறித்துக் கொள்வது சாத்தியமில்லை அப்படின்னு அந்த நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் அப்துல்லா ஷாகித் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மாலத்தீவு அதிபராக முகமது மொய்சு பதவியேற்றது முதல் India மாலத்தீவு இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில தான் மாலத்தீவுடைய வெளியுறவு கொள்கைகள்ல புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும் இந்தியாவுடனான உறவின் முக்கியத்துவம் குறித்தும் மாலத்தீவுடைய முக்கிய எதிர்கட்சியான மாலத்தீவு குடியரசுக் கட்சியுடைய தலைவரும் ஐநா சபையுடைய முன்னாள் தலைவருமான அப்துல்லா ஷாகித் அவர்கள் பேட்டியளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவுடைய வெளியுறவு கொள்கைகள்ல புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் அரசு மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாலும் இந்தியாவுடனான உறவை முறித்துக் கொள்வது சாத்தியமில்லை. மாலத்தீவுடனான இந்தியாவுடைய உறவு வரலாற்று ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் மற்றும் பல்வேறு வழிகளில் நீடிச்சிட்டு வருது. இந்த நிலையில புவியியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த India கிட்ட இருந்து தூரம் விலகி செல்வது இயலாத விஷயம். கடந்த அறுபது வருஷமாக உலகில வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்கள்ல ஒன்றாக India வந்து இருந்துட்டு வர்றாங்க. India அடைஞ்சிருக்கும் பொருளாதார முன்னேற்றத்தால மாலத்தீவு வந்து பயன்பெறும் வகையிலான அனைத்து வழிகளையும் ஆராயும் விதத்துல நம்முடைய கொள்கைகள் அமைய வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியால ஏற்பட்ட பேரிடர் காலங்கள்ல மாலத்தீவுக்கு முதல் நாடாக உதவிக்கரம் நீட்டியது India தான் அப்படின்னும், கொரோனா பெருந்தொற்று காலங்கள்லையும் India தான் முதல் நாடாக வந்து நம்முடைய மாலத்தீவுக்கு வந்து உதவி செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம India செஞ்ச உதவிகள் வந்து ஏராளம் அப்படின்னு பல்வேறு தருணங்கள்ல இந்தியாவுடனான உறவுகளை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் சம்பந்தமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுமார் நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக இழுபறியில் இருந்த ஒரு திட்டம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு செல்லும் ராவி ஆற்றின் நீரை நாமே பயன்படுத்தும் சூழல் உருவாகியிருக்கு. கடந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கட்டி முடிக்காமல் இருந்த அணையை நீண்ட இழுபறிக்கு பிறகு இப்போது கட்டி முடிச்சிருக்காங்க. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு செல்லும் ராவி ஆற்றின் நீர் ஒரு வழியாக நிறுத்தப்பட்டிருக்கு. உலக வங்கியின் மேற்பார்வையின் கீழ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் ராவி ஆற்றுடைய நீர் முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு உரிமை அப்படிங்கிற ஒப்பந்தம் போடப்பட்டது. இருந்தாலும் இந்த நீரை தடுத்து நிறுத்த பஞ்சாபுடைய பதான்கோட் மாவட்டத்துல ஷாபூர் கண்டி தடுப்பணையை கட்டி இருக்க வேண்டும். இருந்தாலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தடுப்பணை கட்டுமானம் பாதியில நின்னுச்சு. இதனால இந்தியாவுக்கு சொந்தமான நீர் இத்தனை ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு செல்லுது. இதை தடுத்து நிறுத்தவும் முடியல. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் ராவி, சட்லஜ் மற்றும் பியாஸ் நீர் மீது India முழு உரிமையும், சிந்து, ஜூலம் மற்றும் செனாப் நீர் மீது பாகிஸ்தானுக்கு உரிமையும் இருப்பதாக ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு.
இதனையடுத்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுக்க பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் அரசுகள் இணைஞ்சு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல ரஞ்சித் சாகர் அணை மற்றும் ஷாபூர் கண்டி தடுப்பணையை கட்டுறதுக்கு முடிவு செஞ்சாங்க. அப்போது காஷ்மீர் முதல்வராக இருந்த ஷேக் முகமது அப்துல்லாவும் பஞ்சாப் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதலும் கையெழுத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாரு. இந்த மெகா திட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நிறைவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ரஞ்சித் சாகர் அணையின் கட்டுமானம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நிறைவடைந்த போதிலும் ஷாப்பூர் கண்டி தடுப்பணை கட்டுமானம் முடியல. இதனால ராவி ஆற்றிலிருந்து பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து நீர் பாஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி எட்டுல ஷாபூர் கண்டி திட்டம் தேசிய திட்டமாக அறிவிக்கப்பட்டது. ஆனா கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் தொடங்கப்பட்டுச்சு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் இடையே மீண்டும் வந்து பஞ்சாயத்து வரவே இந்த திட்டம் மீண்டும் நிறுத்தப்பட்டுச்சு. சுமார் நாலு வருஷங்கள் எந்த ஒரு கட்டுமானமும் நடைபெறல. இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல மத்திய அரசு மத்தியஸ்தம் செய்யவே இரண்டு மாநிலங்களுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறமா கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில அது இப்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதன் மூலம் இத்தனை ஆண்டுகள் பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த நீர் ஜம்மு காஷ்மீரின் இரண்டு முக்கிய மாவட்டங்களான கதுவா மற்றும் சம்பாவுல பாசனத்துக்கு பயன்படுத்தப்படும். ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கன அடி நீர் இனி காஷ்மீர்ல இருக்கும் முப்பத்தி இரண்டாயிரம் ஹெக்டேர் நில பாசனத்துக்கு பயன்படும். மேலும் இந்த அணையிலிருந்து பெறப்படும் மின்சாரத்துல இருபது சதவீதம் காஷ்மீருக்கே செல்லும். ஐம்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரமுள்ள ஷாபூர் கண்டி அணையானது இருநூத்தி ஆறு மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு நீர்மின் திட்டங்களை கொண்டதாகும். இது ரஞ்சித் சாகர் அணை திட்டத்தின் கீழே பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் ரவியாற்றின் மீது கட்டப்பட்டிருக்கு. காஷ்மீர் இந்த திட்டத்துல பெருமளவு பயன்பெறும் நிலையில அது தவிர பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களும் கூட இந்த திட்டத்தால பயன்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவுடைய போர்ல இந்தியர்களுடைய உயிர்கள் பலியாயிட்டு வருவதாக தகவல் அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. சென்னையிலிருந்து சென்ற இளைஞர் ஒருவர் ரஷ்யாவுடைய போர் முனையில உயிரிழந்திருக்கிறாரு. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக போரை தொடங்குச்சு. இரண்டு ஆண்டுகளான நிலையில போர் தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த போர்ல இந்தியர்கள் சிலர் பங்கெடுத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டு போர்க்களத்துல இறக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களை மீட்க வேண்டும் அப்படிங்கிற குரல்களும் எழுந்திருக்கு. இப்படி இருக்கையில தான் சென்னையிலிருந்து ரஷ்யாவுக்கு போன இளைஞர் ஒருவர் போர்க்களத்துல உயிரிழந்திருக்கிறாரு. இருபத்தி மூணு வயதான ஹெமில் அஸ்வின் பாய் மங்குகியா அப்படிங்கிறவரு குஜராத் மாநிலம் சூரத் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த டிசம்பர் மாதம் சென்னையிலிருந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. அங்கு ரஷ்ய ராணுவத்தில் உதவியாளர்கள் தேவை அப்படிங்கிற விளம்பரத்தை பார்த்து ஏஜென்சிகள் மூலம் ராணுவத்துல சேர்ந்திருக்கிறாரு. அவருக்கு மாசம் ரெண்டரை லட்சம் சம்பளம் கொடுப்பதாக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. முதல் கட்டமாக அவருக்கு ரஷ்ய ராணுவம் சார்பில் துப்பாக்கி சுடுதல், வெடிபொருட்களை கையாளுதல் உள்ளிட்டவை கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் உக்ரைனுக்கு எதிரான போர்க்களத்துல கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு.
அவர் கூட பணியாற்றிய மற்றொரு இந்திய இளைஞரான சமீர் அகமது இந்த நடந்த சம்பவம் குறித்து தெளிவாக விளக்கியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் மற்ற சில இந்தியர்களும் பதுங்கு குழியை தேடிக்கொண்டிருந்தோம். எங்க கிட்ட இருந்து நூத்தம்பது மீட்டர் தொலைவில் ஹெமில் துப்பாக்கி சுடும் பயிற்சியை எடுத்துக்கொண்டிருந்தாரு. அப்போது எங்கள் தலைக்கு மேல ட்ரோன் ஒன்று சுற்றி கொண்டிருந்தது. திடீரென பயங்கர வெடி சத்தம் கேட்டுச்சு. அதனால நாங்களும் எங்களுடன் இருந்த ரஷ்யர்களும் பதுங்கு குழிக்குள் ஒளிந்து கொண்டோம். அது ஒரு ஏவுகணை தாக்குதல். பூமி அப்படியே அதிர்ந்துச்சு. சத்தம் ஓஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் குழியை விட்டு வெளியே வந்தோம். ஹெமில் உயிரிழந்திருந்தாரு. அவனுடைய உடல்ல பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. தலையில பலத்த அடிபட்டிருந்துச்சு. அவன் உயிரிழந்துட்டான். அவனுடைய உடலை நான் தான் ட்ரக்கில் ஏற்றி அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர்களுடன் வேலை பார்க்கும் மற்றொரு இந்திய இளைஞர் ஹெமிலுடைய சடலத்தின் படங்களை பகிர்ந்திருக்கிறாரு. ஹெமிலை ரஷ்ய ராணுவ தளபதி மிகவும் நம்பியதாக சொல்லப்படுது. அதனால ஹெமிலுக்கு அடிமட்ட வேலைகள் எதுவும் கொடுக்கப்படல அப்படின்னும் சக இந்திய இளைஞர்கள் சொல்றாங்க. ஹெமிலிடம் அவருடைய தந்தை கடைசியாக கடந்த இருபதாம் தேதி பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மகனை மீட்க வேண்டும் அப்படின்னு மத்திய வெளியுறவு அமைச்சகத்தை நாடியிருக்கிறாரு. ஹெமில் கிழக்கு உக்ரைன் பகுதியில் இருக்கும் ரஷ்ய பயிற்சி மையத்துல தான் பயிற்சி பெற்று வந்திருக்கிறாரு. இங்கு கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி உக்ரைன் நடத்திய தாக்குதலில் சுமார் அறுபது பேர் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.